வணக்கம் குழந்தைகளே, welcome to KL biology NEET. இன்னைக்கு நம்ம பயாலஜிக்கல் கிளாசிபிகேஷன்ல பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பைகோமைசிட்டிஸ், அதை பத்தி பார்க்க போறோம். Members of Phycomycetes are found in aquatic habits, நீர்நிலைகள்ல வாழக்கூடிய பூஞ்சைகளா இவங்க இருக்காங்க. அண்ட் ஆன் டீகேயிங் வுட், அழுகக்கூடிய மரங்கள், மாய்ஸ்ட் அண்ட் டம்ப் பிளேசஸ், ஒரு மாதிரி குவியலா இருக்கக்கூடிய இடங்கள், குப்பையா இருக்கலாம். Or as obligate parasites on plants, அல்லது அவங்க ஒட்டுண்ணியா தாவரங்கள்ல இருக்காங்க. இதெல்லாம் இவங்களோட வாழ்விடங்களா இருக்கு. நீர்நிலைகள், அழுகக்கூடிய மரங்கள், குப்பைகள் அல்லது தாவரங்கள்ல இருக்கிறாங்க. இந்த mycelium is aseptate and coenocytic. இவங்களோட மைசீலியம்ல வந்து உங்களுக்கு தடுப்பு சுவர் இல்லாததுனால நிறைய உட்கருக்களை நம்மளால பார்க்க முடியுது. அதுதான் சீனோசைட்டிக் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? Asexual reproduction take place by zoospore motile or by aplanospore. So asexual reproduction zoospore வந்து இருக்கலாம் அல்லது ஏப்ளானோஸ்போர் நான் மொட்டைல்லையும் நடக்கலாம். These spores are endogenously produced in sporangium. இவங்க வந்து இந்த செல்லுக்குள்ளார எண்டோஜினஸ்லி இது வந்து ப்ரொடியூஸ் ஆகுது ஃப்ரூட்டிங் பாடிஸ் அப்படின்னு சொல்றாங்க. The zygospore is formed by the fusion of two gametes. இதே வந்து செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன்ல பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு செல்லும் ஃபியூஸ் ஆகி ஜைகோஸ்போர் ஃபார்ம் ஆகுது இல்லைங்களா? இது வந்து zygospore. These gametes are similar in morphology. இது வந்து ஒரே மாதிரியான கேமெட்டுகளா இருக்கும்போது அது ஐசோகேமஸ் சொல்றோம். இல்ல வேற வேற மாதிரியான கேமெட்டுகளா இருக்கும்போது அனைசோகேமஸ் அல்லது ஊகேமஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? Some common example are Mucor. இதற்கான உதாரணம் பாத்தீங்கன்னா மியூக்கர் அப்படின்னு சொல்லலாம். ரைசோபஸ் நம்மளுக்கு காமனா வளரக்கூடிய பிரெட் மோல்டு, அது பிரெட்ல வளரக்கூடியது. And Albugo parasitic fungi on mustard, கடுகுல வளரக்கூடிய ஒரு ஒட்டுண்ணி. சோ இதோட ரீப்ரொடக்ஷன் பாத்தீங்கன்னா உள்பக்கமா ஸ்போர் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியது எண்டோஸ்போர் அப்படின்னு சொல்லுவோம். ஏசெக்சுவலி வந்து உங்களுக்கு ஜூஸ்போர் இல்லைன்னா ஏப்ளானோஸ்போர் மூலியமா அது ப்ரொடியூஸ் ஆகுது. செக்ஷுவலி ஐசோகேமஸ் ஆர் அன்ஐசோகேமஸ் டைப்ல அவங்க ஃபியூஸ் ஆகி கேமிட் ஸ்போர் ப்ரொடியூஸ் பண்றாங்க. உதாரணங்கள் நம்ம படித்தோம், மியூக்கர், ரைசோபஸ், ஆல்பியூகோ, இதெல்லாம் வந்து இதோட உதாரணம். அடுத்தது நம்ம பார்க்க போறது ஆஸ்கோமைசிட்டிஸ். இந்த ஆஸ்கோமைசிட்டிஸ் அப்படின்றத வந்து நம்ம என்ன சொல்றோம் காமனா சாக் ஃபங்கை.
அப்படின்னு சொல்றோம். The Ascomycetes are mostly multicellular. நிறைய செல்கள் இருக்கக்கூடிய ஒரு பூஞ்சை வகை. எக்ஸாம்பிள் என்னது? பெனிசிலியம் நமக்கு நல்லா தெரிஞ்சது. ஆர் ரேர்லி யூனிசெல்லுலார் ஈஸ்ட். ஆனா இதுல மட்டும்தான் ஒரு செல் பூஞ்சைகள் வருகிறது, அது ஈஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஈஸ்டுக்கான அறிவியல் பெயர் வந்து சாக்கரோமைசஸ். They are saprophytic, மக்குண்ணி, decomposer. டீகம்போசர்னாலும் உங்களுக்கு மக்க செய்வதுதான் இல்லைங்களா? பாராசிட்டிக் ஒட்டுண்ணி, காப்ரோபில்லஸ் அப்படின்றது இந்த சாணத்துல எல்லாம் வளரக்கூடியதுதான் நம்ம காப்ரோபில்லஸ் அப்படின்னு சொல்லுவோம். Mycelium is branched and septate. நம்ம பைகோமைசிட்டிஸ்ல படிக்கும் போது அங்க வந்து செப்டா இல்லைன்னு படிச்சோம், இங்க வந்து செப்டா இருக்கிறது. அப்பனா ஒரு ஒரு நியூக்ளியஸ் தான் இருக்கும் இல்லைங்களா? Branched and septate. Asexual spores are conidia கேள்வியில வரும். ஏசெக்சுவல் ஸ்போருக்கு பேர் என்ன? கொனீடியா. அது எக்ஸோஜினஸ்லி ப்ரொடியூஸ் ஆகுது, வெளிப்புறமா ப்ரொடியூஸ் ஆகுது. இப்படி பாத்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் பாடியில கொனீடியா இங்க இருக்கும். சோ எக்ஸோஜினஸ்லி ப்ரொடியூஸ் ஆகுது, இதுக்கு பேர் வந்து கொனீடியோஸ்போர் அப்படின்னு சொல்றோம். Conidia on germination produce mycelium. இது வந்து கீழே வந்து முளைக்கும் பொழுது நமக்கு மைசீலியமா வருது அப்படின்னு சொல்றாங்க. Sexual spores are called ascospore. Sexual மெத்தடாலஜில வரக்கூடிய ஸ்போரை நம்ம என்னன்னு சொல்றோம்? ஆஸ்கோஸ்போர்கள் அப்படின்னு சொல்றோம். Which are produce endogenously in sac like asci. So இது எங்க வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சாக்குக்குள்ளார இருக்குது, அதனால எண்டோஜினஸ்லி அப்படின்னு சொல்றோம் நம்ம. The asci are arranged in different type of fruiting body called ascocarp. இந்த ஆஸ்கிகளை வந்து இந்த சாக் அந்த பைகளை வந்து ஃப்ரூட்டிங் பாடியில வெவ்வேறு விதமா அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. சில உதாரணங்கள் என்னன்னா ஆஸ்பர்கில்லஸ், கிளாவிசெப்ஸ், நியூரோஸ்போரா. இதுல Neurospora extensively in biochemical and genetical work, மரபியல் சார்ந்த எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்க்கு நம்ம ரொம்ப காமனா யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பூஞ்சை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா Neurospora. Many members like morels and truffles are edible and are considered for delicacies. இந்த மொரல்ஸ் அண்ட் ட்ரஃபல்ஸ் வந்து ரொம்ப சுவையானதா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க இதுல. சோ ஆஸ்கோமைசிட்டிஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா பைகோமைசிட்டிஸை விட கொஞ்சம் வளர்ச்சி அடைந்ததா நம்ம பார்க்க முடியறது. இது வந்து நம்ம செப்டா இருக்கு, நியூக்ளியஸ் ஒண்ணு ஒண்ணுதான் இருக்கு. ஏசெக்சுவல்ல கொனீடியோஸ்போரும், செக்ஷுவல்ல ஆஸ்கோஸ்போர், அது ஆஸ்கின்ற ஒரு பைக்குள்ள வைக்குது. அதோட ஃப்ரூட்டிங் பாடி டிஃபர் ஆகுது. மற்றபடி அதோட example Penicillium, yeast, Aspergillus, Claviceps, Neurospora, morels and truffles நீங்க படிச்சுக்கணும் குழந்தைங்களே. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க அண்ட் பெல் ஐகான் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பல வீடியோக்கள் உடனுக்குடனே கிடைக்கும். நன்றி குழந்தைகளே.